மனைவிக்கு வந்துட்டு கணவன் கிட்ட டைம் வேணுங்கிற மாதிரி கணவனுக்கும் டைம் வேணும். அவனும் வந்துட்டு மெஷின் கிடையாது இல்லையா?
இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வேவ் லென்த் போல அப்படின்றப்ப DIVORCE பண்ணலாம். அவர் வந்து ஜாபுக்கு போறாருன்னா ஒரு நைட்டு தான் வராருங்களா, அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுக்கு DIVORCE பண்ணக்கூடாது.
ஒரு அட்ராக்ஷன் ஆர் அவங்க மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சு.
பார்ட்னர் மேல ஈர்ப்பு குறைஞ்சிச்சுன்னா DIVORCE பண்ணலாம்.
DIVORCE பண்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவு மனதைரியம் கிடையாது. பட் மனசுக்குள்ள எனக்கு நிறைய புழுக்கம் இருக்கு சார். அது என்ன சொன்னா எனக்கு அழுக வந்துரும்.
இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Welcome to Neeya Naana Gopinath இன் அன்பு வணக்கம். இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போற விஷயத்தை ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கு, விவாகரத்து, DIVORCE.
ஆரம்பிக்கலாங்களா? யோ ஆரம்பியா சீக்கிரம்.
அத நான் டாக்ஸிக் ரீசன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் டாக்ஸிக் ரீசன் அப்படின்னா எனக்கு அவருக்கும் ஒத்து போகல, என் கேரக்டர் வேற அவர் கேரக்டர் வேற.
நான் தான் சம்பாதிக்கிறேன், என்ன மிஞ்ச முடியுமான்னு பொண்ணும், நான் ஆம்பளை, என்னால எப்படியும் வாழ முடியும்னு ஆணும்,
என் டேஸ்டும் அவர் டேஸ்டும் டேலி ஆகல, so I want to go to divorce அப்படிங்கிற நான் டாக்ஸிக் ரீசன்ஸுக்கும் DIVORCE நடக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கிறது.
புருஷ வாயில நாத்தோடிக்குதுன்னு அப்ளை பண்றாங்க டிவோர்ஸ்க்காக.
என்ன காரணங்களுக்கு DIVORCE பண்ணலாம்?
Physical abuse.
Physical abuse.
Next.
கணவனுக்கு தெரியாம மனைவியோ, மனைவிக்கு தெரியாம கணவனோ,
நாம ரெண்டு பேரும் சந்திக்கிறது யாருக்கும் தெரியாதுல?
தெரியவே தெரியாது.
வேற யாரு கூடயாவது ஒரு லைஃப் ரன் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க ஒரு DIVORCE போலாம்.
போன வாரம் தான் எனக்கே தெரியும், நானே வப்பாட்டியோட வம்சாவளின்னு.
ஃபேத்லெஸ்னஸ், சந்தேகப்படுறது, இது மாதிரி.
ஓகே, சந்தேகப்பட்டு டார்ச்சர் பண்றது.
எங்க இருக்க நீ? எங்க போன? எங்க போய் தொலைஞ்ச?
கணவன் மனைவி மேல இருக்கிற கோவத்தையோ, மனைவி கணவன் மேல இருக்கிற கோவத்தையோ குழந்தைகள் மேல காட்டி துன்புறுத்துறது காரணம்.
அந்த ரிலேஷன்ஷிப்ல குழந்தைகள் துன்புறுத்தப்பட்டா
பட்டால்.
ஏன்டா கண்ணு இந்த மாதிரி பண்ணி தொலைறீங்க?
Sir, alcoholic and drugs.
Okay, போதைப் பொருள் பழக்கம், குடிப்பழக்கம் இருக்கு, என்னால வாழ முடியலன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம்.
மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
குடிப்பழக்கம் இல்ல அந்த குடிப்பழக்கத்தினால ஏற்படுற அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் அது வந்து மெயினா காரணமா இருக்கும். ஏன்னா அதுல அதிகமா அந்த குழந்தைகளும் வீட்ல இருக்கிற அந்த பெண்களும் தான்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
சார், டௌரி கேஸ்க்கும் போலாம். ஆக்சுவலி ஃபைனான்ஷியல். ஆமா,
வரலட்சணை கொடுமைனா 7 வருஷம் உள்ள தள்ளி பிரிச்சிருவாங்கயா.
ஒரு வீட்டை கவனிக்க முடியாம தொடர்ந்து வேலைக்கு போகாம சம்பாத்தியம் இல்லாம நிறைய கிராமப்புறங்கள்ல இன்னும் இருக்காங்க. வீட்டுல எப்ப பார்த்தாலும் வெட்டியாவே உட்கார்ந்திருப்பாங்க. அவங்க
வேலைக்கு போய் சம்பாதிக்கணுங்கிற ஐடியாவே உனக்கு கிடையாதா?
கொஞ்சம் கூட இல்ல.
பெண்கள் மட்டுமே வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்தி அவங்க ஒரு லெவலுக்கு மேல அவங்களால கொண்டு போக முடியாது அந்த குடும்பத்தை. அவங்க அப்போ அவங்க வெளியில வந்துடலாம்.
காளி என்ன சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
இருக்காதா பின்ன?
இவங்களாம் இது சொல்றாங்க, physical, mental abuse, domestic violence. இதை தாண்டி இல்ல இந்த காரணத்துக்காக கூட அப்படின்னா என்னென்ன காரணங்களுக்கு பண்ணலாம்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
நான் வரிசையா சொல்றேன், அத கப்புன்னு புடிச்சுக்கிறியா?
சார், கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ இருந்தாலே DIVORCE பண்ணலான்றது என்னோட கருத்து சார்.
செல்லாது செல்லாது போப்போ.
ஆக்சுவலா நான் வந்து அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆள் வந்து நான் டாக்ஸிக்ன்றது பெட்டர் ஃபார் DIVORCE.
நீங்க என்ன ரீசனுக்கு DIVORCE வாங்குனீங்க?
அந்த சனியம் புடிச்சவளை ஏங்க இப்ப ஞாபகப்படுத்துறீங்க?
அவங்களுக்கு வந்து மேரேஜ்ல விருப்பம் இல்லாம தள்ளப்பட்டிருக்காங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்க.
அந்த பிகினிங் ஸ்டேஜ்லயே உங்களுக்குள்ள சரிப்பட்டு வரல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு கம்பேட்டபிலிட்டி இஷ்யூ இருந்ததுன்னா அப்பவே கால் ஆஃப் பண்ணிடுங்க.
இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்.
இவங்க சொன்னதை தாண்டி என்ன ரீசன்ஸ்க்குலாம் DIVORCE பண்ணலாம்?
ஆக்சுவலி நான் வந்து என்னோட செல்ஃப் ரீசன் கொடுக்க விரும்புறேன்.
கூறி பாரும்.
எனக்கு கல்யாணம் ஆகி 35 வருஷம் ஆகுது. ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்லா தான் நடந்தது. அப்புறமா அவருக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு என் மேல.
அடே, எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம்.
சரி, பசங்க இருக்காங்க, பசங்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி போலாம் போலாம். அப்புறமா மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சுன்னா, பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறமா DIVORCE பண்ணிக்கலாம்னு.
மிஞ்சி மிஞ்சி போற என்ன பண்ணுவாங்க? காரி துப்புவாங்களா?
நீங்க டிவோர்ஸ்டா இல்ல?
No, not a divorce. ஏன்னா இப்போ வந்து எனக்கு 4 பேர பசங்க இருக்காங்க.
உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா?
ஸோ இந்த டைம்ல வந்து DIVORCE பண்ணணுமா பண்ணக்கூடாதாங்கிற அந்த ஃபிரிக்ஷன் இருக்கு.
பாப்பா ஸ்டாப். விட்டா நீ வில்லு பாட்டே பாடுவேன்.
இருக்கிறதுலே சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா அது பேர். பணம் சம்பாரிச்சுக்கலாம், என்ன வேணாலும் நம்ம சொத்து மதிப்பு எல்லாமே எடுத்துக்கலாம் மறுபடியும் திரும்பி.
மணி கம்ஸ் டுடே கோட்ஸ் குமார் ஐயா.
ஆனா அந்த பேர் போயிடுச்சுன்னா திருப்பி வரவே வராது. நம்மளோட பேரை கெடுக்க போறது யாரா இருப்பாங்கன்னா நம்மளோட லைஃப் பார்ட்னரா இருக்கிறாங்கன்ற பட்சத்துல இந்த வாழ்க்கை இந்த ஓட கண்டினியூ பண்ணணுமான்ற மாதிரி கூட தோணும்.
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா ஆம்பளை மாமா?
நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அங்க டார்னிஷ் ஆகும் பொழுது நம்ம டிவோர்ஸ்க்கு போகலாம்.
Okay, self respect.
You respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை.
ஒரு அட்ராக்ஷன் ஆர் அவங்க மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடுச்சு ஆஃப்டர் ஃபியூ இயர்ஸ் வந்து.
ஓகே, பார்ட்னர் மேல ஈர்ப்பு குறைஞ்சிச்சுன்னா DIVORCE பண்ணலாம்.
சூப்பரோ சூப்பர். குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா.
மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் முதல்ல சாப்பிட்டேன்னா ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாரு, வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு பாத்தியா, நீ வந்து கடைசியில தான் சாப்பிடணும்.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கா இல்லையா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா ஒரு குடும்ப பொண்ணுக்கு அழகு. எடுத்து முதல்ல சாப்பிட்டுக்கிற, அதே மாதிரி சீக்கிரம் படுத்துடுற.
பகலிலே உறக்கமா உனக்கு, தொலைத்து விடுவேன்.
இவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு பொண்ணு பையன் எல்லாம் வந்தாச்சு. பசங்க முன்னாடியே என்ன வந்து மட்டம் தட்டுறது. அப்ப பசங்க என்ன மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
என்ன ஒரு ஏத்தம் பத்தி அவனுக்கு.
அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவங்க தத்தி புண்ணாக்கு, நீங்க தான் எல்லாம் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி உடனே பெரிய கிரீடம் வச்ச மாதிரி அவருக்கு உச்சந்தலை குளுந்துரும்.
அந்த டைம்ல
எனக்கு ஏதாவது வச்சு வாயில புடிக்கும் போது
இது வந்து எனக்கு மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு போனா அம்மா சைட்லயும் சரி மாமியார் சைட்லயும் சரி, நீ கொஞ்சம் பொறுத்து போமா, அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க.
என்ன கேள்வி கேட்டாலும் இந்த ஒரு பதில கரெக்டா சொல்லிடுறாங்க சார்.
ஆம்பளைங்கன்னா அப்படி இப்படி இருக்கும், பொறுத்து போமான்னு இன்னை வரைக்கும் சொல்லி சொல்லி என்ன அந்த அந்த வட்டத்துக்குள்ளேயே அமுக்கி வச்சிடுறாங்க சார்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளைங்கன்னா சமைக்கிறவ, துணி துவைக்கிறவ.
ஸோ இவங்களை விட்டு நம்ம தனியா வந்தாதான் நம்மளால வந்து இந்த சொசைட்டில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு சார்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம்.
ஒரு 4 செவத்துக்குள்ள சொன்னா பரவாயில்ல. ஸோ ரிலேஷன் வரும்போது எல்லாரும் வரும்போது என்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி வந்து அங்க மட்டம் தட்டுறாங்க.
கேக்குறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
ஒரு பார்ட்னர் வந்து அவங்க பார்ட்னருக்கு வந்து எனஃப் டைம் மேக் பண்ணலன்னா அப்ப கூட பண்ணலாம். லைக் அவங்க எது கல்யாணம் பண்ணாங்க, அவங்க பார்ட்னர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்க ஃபுல்லா ஒர்க் அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப பண்ணலாம்.
Very good family. வீட்டுக்கு கூட்டு போய் விளக்கேத்த வச்சோன்னு வையே, விளக்கெரியாது, வீடே எரிஞ்சு.
இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு வேவ் லென்த் செட் ஆகல, நான் யோசிக்கிறதையே அவரும் யோசிக்க மாட்டாரு, செட் ஆகல, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வேவ் லென்த் போல அப்படின்றப்ப DIVORCE பண்ணலாம்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
வேறு எந்த காரணத்தை ஒத்துக்கொள்ளவே முடியவில்லை.
மேல அந்த பொண்ணு வந்துட்டு டைம் வந்துட்டு குடுக்கலைன்னா DIVORCE பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா?
அதுக்கு என்னப்பா
என்ன?
அது ரொம்ப சில்லியா இருந்தது.
அது ஆக்சுவலி சில்லிலாம் கிடையாது. இது மாதிரி கண்டினியூஸா நடந்துட்டே இருந்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
எதையுமே அவங்க போக்குல விட்டு பிடிக்கணுக்கா.
ஒரு மனைவிக்கு வந்துட்டு கணவன் கிட்ட டைம் வேணுங்கிற மாதிரி கணவனுக்கும் டைம் வேணும். அவனும் வந்துட்டு மெஷின் கிடையாது இல்லையா? அட் எனி காஸ்ட் வந்து அவனுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் வரும்.
எதுக்காக 4 குழந்தை பத்த கிளவியில போய் கெஞ்சனும் கொஞ்சனும்?
ஏதோ ஒரு சூழ்நிலையால தான் அவன் வந்து ஓடி ஓடி அந்த மாதிரி உழைக்கிறதாலயோ இல்ல அவன் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் இருக்கிறான்.
ஓஹோ.
ஒருவேளை அவனுக்கு வேற எதுலயாவது இன்ட்ரெஸ்ட் இருந்து உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா அதுக்கான காரணத்தை ஆராய்ஞ்சு சரி செய்யணும்.
இவங்கள திருத்துறதா நம்ம வேலை.
இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணலங்கிறதுக்காக DIVORCE பண்ணக்கூடாது. இது வந்துட்டு பேசி சரி செஞ்சுக்க கூடிய பிரச்சனை.
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா, இது முதல்ல சொல்லிடக்கூடாது.
இப்ப டைம் கொடுக்கறது அப்படின்னா எவ்வளவு டைம் கொடுக்கணும்?
அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 1 hour half an hour ஆச்சும் பேசணும் சார்.
டே பை டே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ஹவுஸ் பேசிஸ் எப்படி இருக்கும்? ஒரு காலையில எழுந்திருச்சு அவங்க வேலைக்கு கிளம்புவாங்க, சாப்பிடுற நேரத்துல மனைவி பேசுவாங்க.
எப்படி மாமா இருக்கு பிரேக்ஃபாஸ்ட்?
இங்க வருமா, நீ சமைச்சுக்கிட்டே இரு, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். என்னைக்கு உன் சமையல் நல்லா இருக்கோ அன்னைக்கு நல்லா இருக்குன்னு நானே சொல்வேன்.
இல்லைன்னா அவங்க கிளம்புற நேரத்துல பேசுவாங்க. இல்லையா வந்து அவங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாவது டிவி பாக்குற சமயத்துல கூட பக்கத்துல உட்காந்து பேசுவாங்க.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இப்படிதான் நீங்க டைம் எடுத்துக்க முடியுமே தவிர நம்ம டெய்லி 1 மணி நேரம் பேசணும், 7 to 8 நம்ம பேசலாம் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேச மாட்டாங்கம்மா.
சாரி, உங்களோட பேசலாம் எனக்கு இப்ப டைம் இல்ல.
அப்படியே கூட இல்லைன்னா ஒரு சின்ன சண்டையை போட்டுட்டு நீங்க எனக்கு டைமே கொடுக்கல என்ன நினைச்சிட்டீங்க, அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க?
பேசினாலும் லிசன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அந்த பெரிய சண்டையா போடுங்க.
நீ கேக்குறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
நீங்க என்னன்னா சண்டையே வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி முன்னாலே எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறேங்கிறீங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
பேசிக்கலா மேரேஜ்ன்றதே ஒரு பார்ட்னர் நமக்கு தேவைப்படுது. எதுக்கு அந்த பார்ட்னர் தேவைப்படுதுன்னா நம்மளோட டே டு டே ரொட்டீனோ அவங்க கூட ஷேர் பண்ணி நம்ம அதுக்காக தான் மேரேஜ் பண்றது.
கல்யாணம் செய்து கொண்டுதான் மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பது இந்த நாட்டு சட்டம்.
நம்ம அந்த இடத்துல அவரோட டைமை கேட்க கூடாது. இந்த சிச்சுவேஷனை மாத்துறதுக்கு என்ன செய்யலாம், இல்ல நாம ஒர்க் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு அந்த ஸ்பேஸை கொஞ்சம் வாங்கிக்க முடியுமா?
சரி, இப்ப சொல்லியே இது கரெக்ட்.
ரெண்டு பேரும் நம்ம ஒர்க்கை ஷேர் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் நேரத்தை சந்தோஷமா இருந்துக்க முடியுமான்றதா யோசிக்கணுமே தவிர நீ ஒர்க்கை நிறுத்திட்டு என்கிட்ட பேசுன்னு நம்ம கேட்க முடியாது.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்துட்டு அதோட பேசிக்கை தான் சரி பண்ணணுமே தவிர நீ எனக்கு டைம் கொடுக்கலன்றத வந்துட்டு ஒரு காரணமா சொல்லிட்டுலாம் நீங்க DIVORCE வாங்க முடியாது. அது வந்துட்டு நல்லாவும் இருக்காது.
என்ன சென்டிமெண்ட் டச்சிங்.
ஓகே, நீங்க வந்து சிச்சுவேஷனை ரிலீவ் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, ரிலீவ் பண்ணவே முடியல. அவர் வந்து ஒரு ஜாபுக்கு போறாருன்னா ஒரு நைட் தான் வராரு.
இப்படி ஒரு மூஞ்சிய பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு வர்றதே அதிசயம்மா.
நீங்க வந்து எனக்காக ஒரு 1 hour permission போட்டு வாங்க அப்படின்னு நான் கூப்பிட முடியாது இல்லைங்களா? அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுக்கு DIVORCE பண்ணக்கூடாது.
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது.
யார் சொன்ன ரீசன் உங்களால ஏத்துக்கவே முடியல?
ப்ளூ கலர் சாரி கட்டிருந்தாங்க இல்லையா, ஹஸ்பண்ட்க்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒன்னு இருக்கும். சோ அதை வந்து அவர் சொல்லுவார்.
Is it?
So அதை வந்து நம்ம மாற்றாம வந்து இல்ல நான் அம்மா வீட்ல இருக்கிற மாதிரி தான் நான் இருக்கணும் அப்படின்ற போது அங்க ஒரு மேரேஜோட பாண்டுன்றதே ஃபுல்ஃபில் ஆகாது.
தலையில இனிமேல ஒரு நிமிஷம் கூட நீங்க இருக்கக்கூடாது. கிளம்பு மாத்தா வீட்டுக்கு.
ஒத்துக்கிறேன் மேடம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நான் தான் இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். சரி, பசங்க வளர்ந்துட்டாங்க, குடும்பம் வந்து செதறக்கூடாது, இப்படியே போகணும்னு நான் தான் ஒத்துட்டு இருக்கேனே தவிர அவர் இம்மி அளவு கூட இறங்கி வரல.
மொத்தத்துல புருஷனுங்களை சென்டிமெண்டா பேசி திருத்த முடியாது, செருப்பால அடிச்சுதான் திருத்தணும்.
தொடர்ச்சியா இவங்க தான் அம்மா தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
It's normal sir. அவங்க இந்த மாதிரி சும்மா விளையாட்டுக்கு தான் சண்டை போடுவாங்க. பட் இருக்கும். அது வந்து பேசி சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. கிச்சன்ல பயங்கரமா சண்டைலாம் வரும், பாத்திரம்லாம் உருளும். அப்பா வந்து அப்பா மேலாம் கரண்டிலாம் வந்து விழுந்திருக்கு.
அது நடந்து முடிந்த கதை, தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
அதெல்லாம் இல்ல சார், அதாவது நம்ம சொல்ற கருத்தை எடுத்துக்கணும், எடுத்துக்க மாட்டார் அவரு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்ப நான் நீயா நானாக்கு போகும்போது கூட அவளை இங்கேயும் என்ன அங்கேயும் போய் உட்காருனாரு
சொன்னாரு சார். ஆனா அவங்க அங்கதானே சார் உட்கார்ந்திருக்காங்க.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு பொழக்கிறீங்க.
ஆமா சொன்னாங்க. எனக்குன்னு ஒரு சுய ஆர்வம் இருக்கும் இல்லையா?
அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அது எப்படி இருக்குன்னு அது இன்னி வரைக்கும் எங்களுக்கே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
சண்டை போட்டுப்பாங்க, சேர்ந்துப்பாங்க, அப்புறம் திருப்பி எங்களே கத்துவாங்க. ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். ஆனா நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு 10 பைசா கூட பிரயோஜனம் இல்ல.
இதுக்கெல்லாம் வந்து DIVORCE தான் தெரியல எனக்கு எப்படின்னு.
அந்த ஜட்ஜ் நம்ம செருப்பாலே அடிப்பார்ல.
இப்போ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, என் கருத்து எப்போதுமே ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, என்னோட இண்டிவிஜுவாலிட்டிக்கு ஸ்பேஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, நானே எப்போதுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கு.
நான் ஏன் பொறுத்துக்கிட்டே இருக்கணும் அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. உங்க அம்மா பொறுத்துக்கிட்டே தான் இருக்கணுமா?
இல்ல சார், அப்படிலாம் இல்ல. அப்பாவும் பொறுத்து போயிருக்காங்க.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவனே?
சண்டை போடுவாங்க, அம்மா வந்து அது சேடா இருப்பாங்க. பட் அதே நைட் அப்பா திருப்பி வந்து அம்மா நம்ம இது பண்ணிட்டோம், அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே திருப்பி அட்வைஸ் பண்ணுவாங்க அவங்க.
இனி நான் எவனுக்கும் பாவம் பாக்குற மாதிரி இல்ல.
அது வந்து வீட்டுல பொறுத்து போற மாதிரி அப்படியே நடிச்சுப்பாரு. ஏன்னா இதுக்கு மேல வளர விட்டா இவர் ராட்சசியா மாறிடுவா அப்படின்ட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடுவாரு.
உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், உள்ள நடிப்பு.
அந்த நைட் அப்படியே முடிச்சுவாரு. ஆனா அந்த ஊண்டிங்க மனசுலயே வச்சிட்டு இருப்பாரு. வேற ஏதாவது யதார்த்தமா பேசும்போது நீ அன்னைக்கு அப்படி சொன்னவா தானே.
பாரு, இந்த பழசு எல்லாம் கிண்டி கிண்டி கேட்டா எனக்கு பிடிக்காது.
நடந்திருக்கு சார், நடந்திருக்கு. லைக் சம்டைம்ஸ் நடந்திருக்கு. பட் அது எனக்கு தெரியல எப்படி சொல்றது.
இப்போ அவங்க என்ன பண்ணணும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சில இதெல்லாம் வந்து நம்மள அப்பப்ப நோஸ் கட் பண்ணிட்டே இருப்பாரு. அது வந்து இன்னைய வரைக்கும் அது கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு.
பெரிய நீங்க தான் பெரிய ஆரிங்க இருக்கிற பிறக்கும் போதே 6 7 மூளை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்.
அவங்களுக்கு ரொம்ப இதுவா இருந்ததுன்னா she can divorce, she can make a divorce.
Sure.
சத்தியமாக அண்ணா மீது ஆணையாக போதுமா?
ஒன்றும் இல்லை சார், ரொம்ப ஒருத்தரை வந்து எமோஷ்னலாகவும் இல்லை ஃபிசிக்கலாகவும் இந்த மாதிரி இருந்தது கிடையாது. மேபி ஒரு 2-3 இன்சிடென்ட்ல அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
அடிக்கிறான், ஊனா குத்துறான், கொத்தடிமை மாதிரி எல்லாம் நடத்திட்டு இருக்கிறான்.
இல்ல எனக்கு இப்பதான் தெரியுது, இவங்க இவ்வளவு சொல்றது வச்சுதான் எனக்கு தெரியுது. கண்டிப்பா வீட்டுக்கு போய் நானும் தம்பியும் அப்பாவை போட்டு பயங்கரமா ஏதாவது பண்ணணும்.
அப்படியே கொஞ்சம் விஷத்தையும் கலந்து ஊத்து, அந்த கட்டையில வர செத்து தலையட்டும்.
ஸோ இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னா அது வந்து தெரியல.
She can divorce அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த வார்த்தையை சொல்றப்ப உள்ளுக்குள்ள எவ்வளவு பயமா இருக்கு?
இருக்கு சார், பயம் இருக்கு.
இருட்டுல கண்ணு கட்டி காட்டுல விட்ட மாதிரி.
பட் கண்டிப்பா வந்து ஒரு கட்டத்துல தான் எல்லாருமே பொறுத்துக்க முடியும். ஒரு பாயிண்ட்ல தான் அது எல்லாம் மீறிடுச்சுன்னா வந்து கண்டிப்பா they can file a divorce.
Relationship ஒரு கண்ணாடி மாதிரி, ஒரு தடவை உடைஞ்சா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது.
உங்க பொண்ணு ஓகேங்கிறாங்க.
இது நான் எடுத்துக்கல சார். ஆனா என்னுடைய மனநிலைமையை வந்து நான் இங்க வந்து ஷேர் பண்ணணும்.
ஆமா, இவ்வளவு நாளா கோவத்தை அடக்கி வச்சிருந்தேன்.
ஏன்னா டைவர்ஸ்க்கு அப்புறம் பின்னாடி எவ்வளவு ப்ராப்ளம் வருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவளுக்கு கல்யாணம் இருக்கு, செகண்ட் அவளோட லைஃப் நல்லா இருக்கணும்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
ஸோ அதனால ஃபியூச்சரை நினைச்சு இது நம்மளோடயே இந்த ஜெனரேஷன் இப்படியே போகட்டும்.
அடிமே அடிமே வாழ்நாள் பூரா அடிமை.
இல்ல குழந்தைங்க பாதிக்கப்படும், அதனால நான் வந்து அப்படி ஒரு முடிவுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
தெரியல சார், because நான் பண்ண தப்பு தான் அதே தான். I have lost my life.
நீங்களும்
அந்த டைம்ல உட்காந்து நான் யோசிச்சு நான் DIVORCE பண்ணியிருந்தேன்னா today I have been a better person.
அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
நான் முதல்ல சொன்னது சார், DIVORCE பண்ற அளவுக்கு எனக்கு அந்த அளவு மனதைரியம் கிடையாது. பட் மனசுக்குள்ள எனக்கு நிறைய புழுக்கம் இருக்கு சார்.
உள்ளுக்குள்ள சொல்ல முடியாத பல உண்மைகளை புதைச்சு வச்சிருக்கேன்.
நிறைய வந்து மனசு குமுறுது சார். அது என்ன சொன்னா எனக்கு அழுக வந்துடும்.
நான் அழ மாட்டேன், அழுதா துக்கம் வெளியே போயிட்டோம்.
பட் இந்த ஷோ பார்க்கும்போது மாதிரி என்ன மாதிரி
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
பர்டிகுலரா அந்த டாபிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என்னுடைய கருத்து நாலு செவத்துக்குள்ள இருக்கக்கூடாது, மனசுக்குள்ள நிறைய அழுக்கு கஷ்டங்கள்லாம் இருக்கு.
நல்லா விளக்கு மாத்தால நாலு வாங்கு வாங்குறத விட்டுட்டு இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறியாமா.
இப்ப நிறைய இடத்துல நீங்க சொல்ற பிசிக்கல் வயலன்ஸ் இல்லாம இருக்கலாம், டொமஸ்டிக் வயலன்ஸ் இல்லாம இருக்கலாம். ஆனா நிறைய பெண்கள் இந்த மாதிரி மனசுக்குள்ளே பொறுமிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க வாழ்க்கையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீணடிக்கிறீங்கடா, வீணடிக்கிறீங்க,
குமுறிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எனக்கு டே டு டே எனக்கு தொடர்ந்து நான் இன்சல்ட் பண்ண போறேன், அல்லது எனக்கு மரியாதையே அங்க இல்லை. அப்ப அவங்க எப்படி அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியும்?
ஒரு பொண்ணு எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவ ஒரு பொண்ணு.
சார் சொல்லியிருந்தாங்க, பேர் வந்து டேமேஜ் ஆகிற முன்னாடியே நம்ம வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னாங்க. இப்போ எங்க தாத்தா வந்து நிறைய தப்பு பண்ணி இருந்திருக்கலாம்.
4 பொண்டாட்டி 7 வப்பாட்டி வச்சு மெயின்டைன் பண்ணிருக்கான். போன வாரம் தான் எனக்கே தெரியும்.
ஆட்சி நிறைய தப்பு பண்ணி இருந்திருக்கலாம். தாத்தா ஆட்சிக்குள்ள நிறைய சண்டை வந்திருக்கும், பேசியிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ உள்ள ஜென்ரேஷன் அவங்ககிட்ட போய் சண்டை போட்டதை கேளுங்க, அவங்க மறந்துருப்பாங்க.
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டதை பக்கத்து வீட்டுக்காரங்க மறந்துருப்பாங்க. ஆனா அதை வச்சு எங்க அம்மா அப்பாவும் பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு அது வந்து பெரிய இதுவா மாதிரி இருக்கும்.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல,
கும்பி பேசுறாரு.
நான் என்ன சொல்றேன்னா, நம்மளை சுத்தி உள்ளவங்களை நம்மளை எப்படி நினைக்கிறாங்கிறது முக்கியம் கிடையாது நமக்கு.
இந்த ஊர் உலகம் ஒரு மாதிரியா பேசுறேன்னு நீங்க
நம்ம கணவன் மனைவி, அவ இன்னைக்கு என்ன பத்தி தப்பா பேசுவா, நாளைக்கு அதே அவ தான் என்ன பத்தி பெருமையா பேச போறா. இதுல என்ன இருக்கு? நான் ஏன் அடுத்தவங்களுக்காண்டி அவங்களுக்கு புரியணும்?
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
தாத்தாக்கு வந்து வெறும் ஒரு 100 பேர் தான் சுத்தி இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியான்னு ஒண்ணு இருக்கு. பேரை கெடுக்கிறதுக்கு 1000 பேர் இருக்கு. ஒரு போஸ்ட் போதும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்.
ஒரு அழுத்து அழுத்துனா தமிழ்நாடு பூரா ஃபார்வர்ட் ஆயிடும்.
சார் ஒரு நிமிஷம், போன வாரம் நான் வாட்ஸ்அப்ல பார்த்த ஒரு விஷயம் இந்த வாரம் எனக்கு ஞாபகம் இல்லை சார். அடுத்த வாரம் மறந்துடுவேன் நான் அதை.
நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு.
போன வாரம் நடந்த
நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சீங்க. பாதிக்கப்பட்டவனுக்கு, அடிப்பட்ட காருக்கு ஓனருக்கு தான் எந்த இடத்துல அடிபட்டதுன்னு நல்லா தெரியும்.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு.
இவ்வளவு நேரம் நீங்க நரக வேதனையோட தான் வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் இதே வாழ்க்கை நீங்க தொடர போறீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு உன்னால வாழ முடியுமா?
ரெண்டு கையும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார்.
நரக வேதனைங்கிறதெல்லாம் எதுனா இந்த இவங்க இந்த டாக்ஸிக் ரீசன்ஸ் தான்.
அப்படியா?
கணவன் மனைவி சண்டைங்கிறது இதை விட பயங்கரமான, நீ வீட்டுக்குள்ள அவ்வளவு நடந்திருக்கும், மறுநாள் சேர்ந்துரும். அதுதான் தாம்பத்தியங்கிறது.
என் பொண்டாட்டி
அப்ப இந்த உலகம் மறக்க போற ஒரு விஷயத்தை நீங்களே மறப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு விஷயத்தை.
அதுதான் சார், உலகம் மறக்க போற இந்த விஷயத்தை 4 செவுத்துக்குள்ள நடக்கிறத ஏன் உலகம் ஃபுல்லா வந்து பரப்பி ஒருத்தரோட பேரை டேமேஜ் பண்ணும்? அந்த பேரை டேமேஜ் பண்ண பிறகு அவனோட நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா வேணவே வேணான்னு தோணும்.
சும்மா என்ன தேவை பேசிக்கிட்டு இருப்ப நீ பைத்தியக்கார மாதிரி, எதுக்கு வந்து நீ
சார் சார் அதை மட்டும் எனக்கு ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் கொடுங்க.
சொல்லுங்க.
நேம்னா என்ன?
இப்போ நான் என்னோட பேர் விக்னேஷ்.
ஓகே.
விக்னேஷ்னா யாரு?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அதை யார் சொல்லுவா?
விக்னேஷோட உலகம் எதுனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான்.
என்னோட உலகம் என் மனைவியா இருந்துட்டு போகுதுங்க, எங்க அம்மா அப்பாவா இருந்துட்டு போகுதுங்கிற. நான்
யார் நீ? பொய் பேசாதடா.
என் பக்கத்து வீட்டுக்காரனுக்காண்டி என் உலகத்தை
உங்களோட உலகம், உங்களோட கான்டாக்ட்ஸ் உங்களோட உலகம்.
பேசிக்கா ஒண்ணுதான். உங்களுக்கும் அவருக்குமான பேச்சுல ஒரு வித்தியாசம் தெரியுது.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
நீங்க உலகத்துக்காக மனைவி விட சொல்றீங்க, அவரு மனைவி தான் உலகங்கிறாரு. இவ்வளவுதான்.
என் பொண்டாட்டியாக சாணி எல்லாம் கூட தயாரா இருக்கேன்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பாடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க.
அந்த சப்ஸ்கிரைப்.
அடுத்து ஒரு அமேசிங் Neeya Naana கண்ணன்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் பேசலாம். இது நீயா நானா. நன்றி, வணக்கம். Thank you.